கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு குளிருக்கு ஒரு ஜாக்கெட் போட்டுக்கணும், அப்படிதானே? ஜாக்கெட்டா கோட்டா?
கோட்.
கோட்டு கிடையாதா? கோட்டா? கோட்டா ஜாக்கெட்டா?
எனக்கு குளிருக்கு இது.
குளிருக்கு நம்ம போட்டுக்கிறோம்ல, நான் கோட்டுன்னு அப்புறமா இப்போ ஜாக்கெட்னு ஆயிடுச்சுங்க. வந்த உடனே ஜாக்கெட்டா கோட்டா அது பேர். ரெண்டுமே ஆங்கில வார்த்தை தான். ஜாக்கெட் என்ன தான்? ஆங்கில வார்த்தை தான். கோட்டு என்ன தான்? கோட்டுனா எல்லைப்படுத்தப்பட்டது, சரிதானே? ஜாக்கெட்னா உடலை அப்பர் ஸ்டேட்டை மட்டும் மறைக்கிறது, லோயர் ஸ்டேட்டை மறைக்காது. லோயர் ஸ்டேட்டை மறைஞ்சோன்னா பாய்லர் சூட்டு, அப்படி தானே? இல்லை ஃபுல் ஷூட்டு. அது ஷூட்டு, கோட்டு, ஜாக்கெட்டு. கேள்வின்னா சாய்ஸுக்கு தான்ட்டு. எப்போவுமே வாழ்க்கையில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு சாய்ஸ் தான் பிரச்சனையே. சாய்ஸ் இருக்குது, ஆனால் பிரச்சனையே சாய்ஸ் தான். சாய்ஸ் இல்லைன்னா நம்ம நிம்மதியாக இருப்போம். வேறு வழியே இல்லைன்னா என்ன பண்ண மாட்டோம்? நம்ம யோசிப்போம், யோசிக்கவே மாட்டோம். நம்மள முரண்பாடே எங்கே தான்? சாய்ஸ் இருக்கிறதுனால தான். சாய்ஸ் இல்லைன்னா நான் கடவுள்கிட்ட ரொம்ப ஆரம்ப கட்டங்களெல்லாம் ரொம்ப மன்றாடுவேன், ஐயோ ஏன் எனக்கு இது மாதிரி சாய்ஸை கொடுத்துட்டு போகிறேன்னு. எத்தனை சாய்ஸ் இருந்தால் உனக்கு நடான்னு கேட்பார் அவர். சாய்ஸ் இங்கே எவ்வளோனா இருக்கட்டும், உனக்கு என்ன பிரச்சனை இல்லை, நீ எல்லாத்தையும் என்ஜாய் பண்ண, உனக்கு என்ன புரியுதா என்ன சொல்லிட்டு? ஆனால் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க நீங்கள், எனக்கு சிக்கன் பிடிக்காது, எனக்கு மட்டன் பிடிக்காது, இல்லை மாட்டுக்கறி எனக்கு பிடிக்காது, ஆட்டுக்கறி எனக்கு பிடிக்காது. யார் சாய்ஸாக வானான்ட்டீங்க? சாய்ஸில் ஒன்று தானே அது, ஏன் வானா நீங்கள்? எனக்கு ஆப்ஷன் இருக்கும்போது நான் என்ன பண்ணிக்கலாம்? சூஸ் பண்ணிக்கலாம், ஆப்ஷன் இருக்குது. ஆனால் ஆப்ஷன் இல்லாத ஒரு இடம் இருக்குது. பசி ஒன்று எனக்கு வந்து ஆப்ஷன் இல்லாதது, அது ஒன்றும் செய்ய முடியாது. தேன் வந்து பாயுது காது நிலைன்ட்டு தேன் எடுத்துன்னு போய் காதில் ஊற்றி சாப்பிட முடியாது. தேனை எங்கே தான் சாப்பிட்ணும்? வாயில தான் சாப்பிட்ணும். அவர் பாட்டுக்காக இனிமைக்காக சொல்லியிருக்கலாம். ஆனால் வெங்காயம் வந்து பாயுதுன்ட்டான் ஒரு ஆள். அதை கேட்டு செந்தமிழ் நாடு போது நிலை வெங்காயம் வந்து பாயுது என் காது நிலைன்ட்டான் ஒரு மனுஷன். கேள்விப்பட்டீங்களா எல்லாம் தெரியல, ஒரு ஷார்ட் கிளிப்பில் அது வந்தது. அப்போ சாய்ஸ் இருக்குது நல்லதா கெட்டதானா? நல்லது எனக்கு. ஏன் கொடுத்து வச்சுக்கிறார்? எய்தர் நீ இது இல்லைன்னா அது என்ன பண்ணிக்கலாம், நீ சூஸ் பண்ணிக்கலாம். பட் சூஸ் பண்ணுறதுக்கான பசி என்கிட்ட இருக்கணும். இல்லைன்னா எனக்கு வந்து எந்த மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற சாய்ஸ் இருக்குது. ஆனால் ஆம்பளை இருந்தால் தான் அது சாத்தியம், இல்லைன்னா சாத்தியம் இல்லை. எவ்வளோ பெண்கள் அழகாக இருந்தாலும் என்ன பிரயோஜனம் இல்லை. நீங்கள் உங்ககிட்ட ஆண்மை இல்லைன்னா விஷயம் உங்ககிட்ட கறி சாப்பிட்றதுக்கு மனநிலை உங்களுக்கு கெட்டு போச்சேன்னா அப்போ சாய்ஸ் இருக்கிறத பற்றி தப்பு பார்த்துக்கூடாது, அது அசிங்கமும் இல்லை. பட் சாய்ஸும் இல்லைனாலும் ஒத்துக்கிற அளவுக்கு தகுதியாக இருக்கணும். ஒரு பாலைவனத்தில் சிக்கிக்கினீங்க, ஒட்டகத்தை வெட்டி உனக்கு தண்ணி ஊற்றி தரான், குடி மண்ணை சேர்த்துருவேன். அந்த தண்ணி ஒன்றும் ஃபில்டர் தண்ணி மாதிரியோ இது மாதிரியெல்லாம் இருக்காது. மோந்து கூட மூக்கு கிட்ட கூட எடுத்துன்னு போக முடியாது உன்னால். கட்டாயம் மூத்திர நாற்று அடிக்கும். எனக்கு உள்ளேருந்து வெட்டி எத்துது அது, அது தண்ணி சேர்த்து வச்சிருக்குது. நான் ஒட்டகத்தை வெட்டிட்டேன் இப்போ, அப்படிதானே? நான் ஜீவகாருண்யம் பண்ணுறேன், இல்லை உயிர்கள் மேலே அக்கறையாகிறேன், அதெல்லாம் அங்கே பேசுறதுக்கு முடியாது. அப்போ சாய்ஸ் இல்லாத ஒரு விஷயம் இருக்குதுன்றதை மட்டும் மனசில் வச்சுங்க. பட் சாய்ஸ் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம். நீங்கள் சாய்ஸ் என்ன பண்ணிக்கலாம், என்ஜாய் பண்ணணும். நீங்கள் எதுக்கு வந்தீங்க? கொண்டாட வந்துக்கிறீங்க. ஏன் இவ்வளோ கொடுத்துக்கிறான் கடவுள் நமக்கு? என்ஜாய் பண்ணுறது தான். இல்லைன்னா வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டு. நான் அப்படி தான் கேட்பேன், வந்தோடனே இட்லி வேணுமா, தோசை வேணுமா, மெக்சிகன் ஃபுட்டு, தாய்லாந்து, ஸ்டார்பக்லேயே கிடையாது. இந்த ஆன்டி அண்ணி சிவா கிட்ட அதை தான் கேட்டு வாங்கி சாப்பிட்டேன். அதில் பீஃபை வந்து ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி அது மேலே போட்டு பிக் பண்ணி வச்சு குத்து வச்சுக்கிறான். நீங்கள் இந்த வித்தியாசமான உணவுகளெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு தான் வந்துக்கிறீங்க. ஒரே மாதிரி வாழணுன்ற அவசியம் கிடையாது. அந்த ஆறு கஜம் முறைய புடவை தான் சுற்றி நின்று அவனும் சொல்லி கொடுத்துட்டு அவனுமா அந்த பாட்டே பாடிங்க இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேலை கட்ட தவிக்கிறீ, அதெல்லாம் சும்மா. ஒரு ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட்டு அவசியம், ஒரு ஆப்டோசரு அவசியம். நீங்கள் அதெல்லாம் உங்களுக்கு என்ன தான் சாய்ஸ் கொடுத்து வச்சுக்கிதீங்க, அப்படி தானே? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சாய்ஸை என்ஜாய் பண்ணுங்க, தப்பு கிடையாது. பட் சாய்ஸ் இல்லாத ஒரு இடங்குதுன்னு நினச்சிக்கோங்க, புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு நாள் உங்களுக்கு சாய்ஸ் இல்லாத போகும்போது நீங்கள் என்ன தான் பண்ணீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணணும். நிறைய சாய்ஸ் இருக்குதுன்றதுனால வேண்டி நீங்கள் அது மேலே தாகமாயிட்டீங்கன்னா, வெறியாயிட்டீங்கன்னா, ஒரு நாள் சாய்ஸ் இல்லாத ஒரு ட்ரெஸ்ஸு, நீங்கள் செத்துட்டீங்கன்னா ஒரு பணம் தான் நீங்கள். அப்போ நீங்கள் நினைக்கிற துணியெல்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் யாரோ ஒருத்தர் கூலிக்கார வைப்பீங்க, அந்த பணத்தை எடுக்கிறதுக்கு, சடங்கு செய்யறதுக்கு. அவர் என்னவோ சொல்லுவார், அதுதான் நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், செய்யணும். சாய்ஸ் இருக்குதுன்றதுனால சாகும்போது என்ன துணி போட்டணுன்றது சொல்லி வச்சுட்டு போங்கன்ற நான். உங்கள் மரண வரைக்கும் சிந்திச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணிட்டு போங்க. ஜப்பான் எல்லாம் அவனே சுடுகாடு போய் அவனே போய் கடறிய கட்டிக்கிறான். அந்த மாதிரி நீங்கள் எது வரைக்கும் முடிவு பண்ணுங்க, உங்கள் மரணம் வரைக்கும் முடிவு பண்ண வேண்டியது யாரு? நீங்கள் தான். எப்படி சாவலான்னு முடிவு பண்ணுங்க. எப்படி வாழலான்னு முடிவு பண்ணுறதுக்கு வாழ்க்கை சொல்லி கொடுத்துரும். நீங்கள் எப்படி வாழணும்னு உங்கள் கம்பெனிக்கு போனால் உங்கள் கம்பெனியில் என்ன பண்ணுருவான், நீ இத்தனை மணிக்கு வா, இப்படி இரு, இந்த மாதிரி என்ன பண்ணுங்க. உனக்கு ட்ரெஸ் கோடு கூட கொடுக்குற கம்பெனிங்கெல்லாம் இருக்குது, யூனிஃபார்ம்லாம் இருக்குது. சீருடையோட தான் நீங்கள். ஒரு போலீஸாக இருந்தால் என்ன தான் பண்ணி ஆகணும் அவரு?
யூனிஃபார்ம் போட்டு தான் ஆகணும். அந்த யூனிஃபார்ம்லாம் நீங்கள் ஒன்றும் சூஸ் பண்ண முடியாது. இப்போ சாய்ஸ் இருக்கும்போது சூஸ் பண்ணுற உரிமை உங்களுக்கு இருக்குது. பட் சாய்ஸ் இல்லாத ஒரு இடம் இருக்குதுன்றதையும் தெரிஞ்சு வச்சுக்கோ. ஒன்றும் செய்ய முடியாது. பசி இல்லாமல் மூணாவது இட்லி சொன்னாலும், இன்னொரு பூரி வச்சுக்கனாலும், இன்னொன்று பண்ணுனாலும் அங்கே கொள்ளளவு இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அந்த மாதிரி கொள்ளளவு இல்லாத ஒரு இடம் இருக்குது. என்னால் என்ன பண்ண முடியாது, தேர்ந்தெடுக்கிற உரிமை இல்லாத ஒரு இடம் எனக்கு இருக்குது. கடவுளை இப்போ நம்ம வச்சுன்னு விளையாண்டுக்கிறான். எப்படின்னு கேட்டால் நிறைய சாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறான். நீ அதே இதுலேயுமே அலைஞ்சு நிற்கிற பசி தீர்த்திங்கன்றது தான். இந்த நுனிப்புள்ள மட்டுமே மேய்ஞ்சு நிற்கிறது அப்படின்ற மாதிரி இல்லை. எதை செஞ்சாலுமே அதை என்ன பண்ணுங்க, ஆழமாக, உண்மையாக, அனுபவமாக, டேஸ்ட்டாக எல்லாமே அனுபவிங்க, தப்பு கிடையாது. ஏதோ ஒன்று செஞ்சாலுமே என்ன பண்ணுங்கள், சரியாக செய்யுங்க, கொண்டாடுங்க. அது வந்து நல்லது தான், அது ஒன்றும் தப்பு கிடையாது. பட் கடவுள்னா பண்ணி வைக்கல நம்மளை, இதோட மட்டுமே விளையாட வைக்கல. இதுக்கெல்லாம் மேலே ஒன்று உங்களை இழக்கக்கூடாது. அது அங்கே சாய்ஸ் இல்லை. எதன் பொருட்டை யாரும் இழக்கக்கூடாது. நான் என்னை இழந்துடக்கூடாது. உங்களை என்ன பண்ணுறீங்க, சாய்ஸ்க்காக உங்களை இழந்துடுறீங்க. அங்கே தான் தப்பு. உங்களுக்கு தான் சாய்ஸு, சாய்ஸுக்கு நீங்கள் இல்லை. பொருள்களுக்காக நீங்கள் இருக்கிறீங்கன்னு நினச்சிக்கிறீங்க. வாழ்க்கை முழுசும் ஏதோ ஒரு காருக்காக உங்கள் வாழ்க்கையை வீணாக்குறீங்க. உங்களை தெரிஞ்சுக்காமையே உங்கள் பணம் உங்களுக்கு முக்கியமாக இருக்குது, ஆனால் நீங்கள் முக்கியமாக இல்லை. நான் உங்களை சொல்கிறேன், அது உங்களுக்கு முக்கியமாக இல்லை. ஆனால் உங்கள் பணம் உங்களுக்கு முக்கியமாக இருக்குது. உங்கள் கருத்து சித்தாந்தம் உங்களுக்கு முக்கியமாக இருக்குது. நீங்கள் ஏதோ வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுத்துட்டு வச்சுக்கிறீங்க, அது உங்களுக்கு முக்கியமாக இருக்குது. ஆனால் யார் முக்கியமாக இல்லை? நீங்கள் உங்ககிட்ட உங்களுக்கு முக்கியமாக இல்லை. அங்கே சாய்ஸ் இல்லை. நீங்கள் தான். அது ஒன்றும் செய்ய முடியாது. இன்னும் சாய்ஸ் பண்ணாலும் நீங்கள் உங்கள் மனநிலையை, அப்போ மனநிலையை மாற்றிக்கிறதுக்கான சாய்ஸ் உனக்கு இருந்தும் கூட நீ மனநிலையே மாற்றிக்கல. ஏன் சாய்ஸ் இல்லாமல் போச்சுன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் விதியாகப்பட்டது வலியுது. நீங்கள் சாய்ஸை எப்படி எடுத்துக்கிறீங்க, எப்படி நீங்கள் ஒன்றை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு கேட்டால் உங்கள் கர்மத்தோடு தான் தேர்ந்தெடுக்கிறீங்க. உங்களுக்கு பலன் ஏன் அது இல்லை, அது ஏன் தேர்ந்தெடுக்கிற உங்களுக்கு உரிமை இல்லை, உங்களால் ஏன் அதை தேர்ந்தெடுக்க முடியலன்னா நீங்கள் செஞ்ச செயல்கள் அது மாதிரி. அதனால் என்ன பண்ண முடியல, உங்களால் சில விஷயங்களை தேர்ந்தெடுக்கவோ பார்க்கவோ கூட முடியல, ஒத்துக்கூட முடியாது. நிறைய பேர் பார்த்துக்கிறேன் சமூகத்தில். நான் குடில் கட்டி வச்சுருந்தேன், ஒரு கொட்டா போட்டு வச்சுருந்தேன். எனக்கு சாய்ஸ் வந்தது, நான் அப்படியே வளர்ந்து வந்து இப்போது அமெரிக்கா வரைக்கும் வந்துருக்கிறேன். அப்போ எனக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு கொடுக்கப்பட்டதெல்லாம் நான் என்ன பண்ணுறேன்னா பயன்படுத்த பார்க்குறேன். பயன்படுத்தினா தான் நான் என்ன ஆகுறேன், மேலும் மேலும் என்ஜாய் பண்ணுறேன். அப்படி தானே? இல்லைண்ணா ஒரு பஸ் மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அமெரிக்காவுக்கு நிறைய பேர் வரலாம், ஒரு இடத்துல தான் உட்காந்துட்டு என்ன பண்ணுவாங்க, போவாங்க. என்னால் 20 நாள் டூர் போட முடியுது. ஏன் பயன்படுத்திக்கிறேன். சரவணன் கூப்பிட்றாரா, ஓகே. யாரோ கூப்பிட்றாங்கன்னா என்ன பண்ணிக்கிறேன் நான்? அவங்க வீட்டில் என்ன இருக்கும் எனக்கு தெரியாது. ஏன் அங்கே என்ன கொடுத்தாலும் சாப்பிட தயாராகிட்டேன் நான். அவங்க காஃபி கொடுக்கலாம், கொடுக்காம போகலாம். ஏன்னா நல்லா வச்சுக்கலாம், நல்லா வச்சுக்காம போகலாம். அவங்க சமையல் எனக்கு ஏற்றபடி இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஏன் சரவணன் என்ன கூட கம்ஃபர்டபுளாக இல்லாமல் கூட ஆயிடலாம். அதெல்லாம் சந்திச்சுன்னு தான் வரேன் நான். எப்போ நான் என்னை இழக்க மாட்டேன் அப்படின்னும் போது நான் என்ன பண்ணலாம், எங்கே வேணாலும் எதையும் நான் கொண்டாடிப்பேன். அப்போனா என்ன பண்ணிக்கலாம் நான்? அப்போ அங்கே என்ன இல்லைன்னா உங்களை விட்டு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் நீங்கள் உங்களை விட்டு கொடுத்துட்டு மற்றது மேலாம் அக்கறை எடுத்துக்கிறீங்க, சாய்ஸ் மேலே அக்கறை எடுத்துக்கிறீங்க. நான் கறி சாப்பிட மாட்டேன், நான் சைவம் சாப்பிடுவேன்னா யாரை விட்டு கொடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறீங்க? விருப்ப தேர்வு மேலே நீங்கள் அக்கறையாயிட்டு யாரை விட்டுட்டீங்க? உங்களை விட்டுட்டீங்க. புரியுதா பாருங்க. நீங்கள் யாரோட வாழ்ந்துங்கிறீங்க? விருப்ப தேர்வு மேலே அக்கறையாயிட்டு நான் ஒரு சைவின்றதுல நீங்கள் என்ன வாங்கினுக்கிறீங்க? அந்த மனிதன் அவ்வளோ படிச்சிருந்தான், வசதியானவன், கொட்டால அது சேரு சகதியமாக இருந்தது. செருப்பு போட்டுன்னு வாடான்னு நான் கேட்கவே இல்லை. கண்ணாடி பாட்டிலேருந்து குத்திக்கும் செஞ்சிச்சு. எனக்கு இன்னும் கூட ஞாபகத்தில் இருக்குது. ஏன்டானா நான் செருப்பு போட மாட்டேன், பூமி தாயை மதிக்கிறேன்றான். பூமி தாயை மதிக்கிறதுக்கும் செருப்புக்கும் என்னடா சம்பந்தம் இல்லை? யாரை மதிக்கணும் நான்? என்ன மதிக்கணும்? உன் கால்கள் விசேஷமா இருந்து இல்லையா? செருப்பு நம்ம வேற வீட்டுக்கு இருந்து வந்த, அதுவும் எங்கேருந்து தான் எடுத்த? அதுவும் பூமி தான். நீயே யாரு தான்? பூமியோட ஒரு பார்ட்டு தான். அதனால என்ன இல்லை உனக்கு? இந்த மலர்கள் தான்ன்றதெல்லாம் இல்லை. இது மாலை வந்து பூ மாலைன்னு சொல்லுங்கிறீங்க, ஆனால் வெறும் பூவா இருக்குது, இதுல இலை இருக்குது, தேவையில்லாத சரிகை பேப்பர் வச்சு ஒன்று இது, இதெல்லாம் சேர்ந்ததான் இது அழகா இருக்குது. தேவைகள்லாம் தேர்ந்தெடுக்கிறது உரிமை இருந்தால் அழகா இருக்குது. ஆனால் நான் மாலைன்றதுல மறந்துடக்கூடாது. நான் ஒரு மனிதன், நான் இங்கே வாழ வந்துக்கிறேன். எனக்கும் கடவுளுக்கும் ரொம்ப இன்டர்லிங்க் இருக்குது. கடவுள் எனக்கு என்ன பண்ணிக்கிறாரு? சாய்ஸ் கொடுத்துக்கிறாரு. நான் என்ன பண்ணோம்? தேர்ந்தெடுக்கிற உரிமையோட இருக்கணும். தேர்ந்தெடுத்துக்கணுன்றது யார் கையில் இருக்குது? தேர்ந்தெடுத்துவிட்டு அடிமை ஆகிட்டேனே யார் தப்பு? தேர்ந்தெடுத்த உன்னோட மட்டும் இருந்தால் அடிமை இல்லையா நீன்னு கேட்குறேன் நான். என்னால் காஃபி இல்லாமல் கக்கா போக முடியாதுன்னா நீ அடிமை இல்லையான்னு கேட்குறேன் காஃபிக்கு. நான் கக்கா வந்தால் போவேன்றதுக்கும் காஃபி குடிச்சிட்டு தான் கக்கா போவேன்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது தானே. அந்த இடத்துல விடக்கூடாது. எந்த இடத்த? காஃபியாக இருக்கலாம், அது சாராயமாக இருக்கலாம், அது கணவனாக இருக்கலாம், அல்லது மனைவியாக இருக்கலாம், பிள்ளைங்களா இருக்கலாம், இந்த உலகத்தில் எதுவானா இருக்கலாம். நீ இருக்கிற உனக்கு தான் விருப்பம் இருக்குது. இப்போ விருப்பத்து மேலே அக்கறையாயிட்டு உன்னை விட்டுக்கிறேன்றான், அதுதான் என் பிரச்சனையே. ஞானம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா நீ இருக்கணும். இப்போ நீ இல்லை, நீ தேர்ந்தெடுத்து வச்சு தான் இருக்குது. எனக்கு அசிங்கமாக இருக்குது உங்களை பார்க்கும்போது. ஐய, பணம் ஒரு விஷயமாக்கி வச்சுக்கிறானா, யார் விஷயமாக்கல நீ?
உன்னை விஷயமாக்கல, உன் சாப்பாடை விஷயமாக்கி வச்சுக்கிற உன்னை, உன் ஒழுக்கத்தை விஷயமாக்கி வச்சுக்கிற உன்னை. யாரை இழந்துட்டு விஷயத்தை என்ன பண்ணிக்கிற? விருப்பத்தேர்வு மேல அக்கறையா என்ன என்ன தேர்ந்தெடுத்த சிலதோட மட்டுமாகி இப்போ என்ன மட்டும் நீ யார் நீ அப்பா? கரிமீன் சாப்பிடாத ஒரு ஆள், இல்லை கல்யாணம் பண்ணிக்காத ஒரு ஆள், குடும்பத்தை வாழாத ஒரு ஆள், கார் ஓட்ட மாட்டேன்ற ஒரு ஆள், பாஸ்போர்ட் எடுக்க மாட்டேன்ற ஒரு ஆள், செருப்பு போட மாட்டேன்ற ஒரு ஆள். பாவமா இல்லை? இதெல்லாம் பைத்தியமா தெரியலையா உங்களுக்கு? விருப்பம் தான் வாழலைன்னா யார் தப்பு? யாரை இழந்துட்டு இப்போ அவர் சரியா? சரியாங்க? யாரும் இல்லைங்க.
அவர் தேர்ந்தெடுத்த சாய்ஸ் அது.
சாய்ஸ் தான் இருக்குது, அவர் இல்லை.
சாய்ஸ் தான் வாழ்வு.
அங்கதான் சாய்ஸ் தப்புன்னு சொல்றேன் நான். தேர்ந்தெடுத்த பொருள்கள் உன்னை வச்சுனுக்குது. நீ தேர்ந்தெடுத்து வச்சிருக்கணுமா, தேர்ந்தெடுத்த பொருள் உன்னை வச்சிருக்கணுமான்றது தான் கேள்வி எனக்கு. புரியுதுங்களா இங்கே என்ன பிரச்சனைன்னு? தேர்ந்தெடுத்த பொருளோட தான் நீங்கள் என்ன பண்ணிட்டே போறீங்க. அட ஜென்ம ஜென்மமாக எந்த கர்மத்தை தானே பண்ணுகிறீங்க. அப்போ என்ன பண்ணிடுறாங்க கடவுள்னா, இது மாதிரி குத்து உடனே நாலு இறச்சிட்ட உடனே என்ன பண்ணுகிறீங்க? அந்த இறஞ்ச பொருளை பொறுக்கிறதுலையே எனக்கு பசியத்தை தான் நான் இறஞ்ச பொருள் மாதிரி பார்க்கணும். இல்லைண்ணா பசி எடுக்கலைன்னா அங்கே என்ன இருந்தாலும் வானா தப்பு கிடையாது. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ தேர்ந்தெடுக்கிற உரிமை இருக்கும்போது இருக்குதுன்றதுனால வெட்டி சும்மா நான் தேர்ந்தெடுக்கிறதும் தப்பு. கிடைக்கிறதுக்காக பொருளெல்லாம் தப்பு. ஒரு ஞானி ஒருத்தர் இருந்துருக்கிறாரு கிரேக்கத்தில். மார்க்கெட்டுக்கு போவாராம், ஃபஸ்ட் ஆளாக போயிட்டு வரான், ஒரு பொருளும் வாங்க மாட்டாராம். என்னடான்னா எனக்கு தேவையில்லாத பொருள் எவ்வளோ வருதுன்னு பார்த்துனுங்கிறேன்னாராம். அவர் தேவையில்லாத பொருள் நிறைய செஞ்சு வச்சுக்கிறான் இந்த உலகத்தில். உங்களுக்கு சம்மந்தமே இல்லை உங்களுக்கு. புரியுதா? அங்கே போய் மாட்டிக்கும் போது தான் தப்பு. தேர்ந்தெடுக்கிற உரிமை எதுன்ட்டு தேவையில்லாதெல்லாம் வாங்கிட்டு வந்தா 10 ரூபா 10 ரூபான்னு கையை உள்ள விட்டு வாங்கிட்டு வந்துடுவான். பொண்டாட்டியும் 10 ரூபாய்க்கு 4 வாங்கி வச்சிருப்பான். வீடு ஃபுல்லாக 10 ரூபா பொருள் நிறைய இருக்கும், எதுக்குடான்னு தெரியாது. அப்படிதானே? அப்போ தேவையில்லாமல் என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம செஞ்சிருவோம் கூடாது. தேர்ந்தெடுக்கிற உரிமையோடவே இருங்க. ஆனால் உங்களை என்ன பண்ண முடியாது, நீங்கள் இழக்க கூடாது. ஆனால் இந்த அதிசய மனிதர்கள்லாம் பாருங்கள், தேர்ந்தெடுத்த பொருளோடவே இருப்பானுங்க, தேர்ந்தெடுத்த மாதிரியே இருப்பாங்க. ஏதோ ஒரு பொம்மை வாழும், அது ரொபோட்டிக் மூமெண்ட்டாக இருக்கும், நல்லா தெரியும் உங்களுக்கு. நான் இப்படி தான் இருப்பேன், இந்த மாதிரி ட்ரெஸ் மட்டும் தான் நான் போடுவேன், பாவமாக இருக்கும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? எனக்குன்னு ஒரு டிக்னிட்டி இதுன்னுவான் அவனா, அது டிக்னிட்டி தான் அவன். யாரும் இல்லைங்க, அவன் இல்லை.
அவன் இல்லை.
புரியுதா? அப்போ நீங்கள் தேர்ந்தெடுக்கிற உரிமையோடு இருங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, யாரை இழக்கக்கூடாது, நீங்கள் உங்களை இழக்கக்கூடாது. அதில் ரொம்ப கவனமாக இருங்க, அதில் ஆப்ஷனே இல்லை.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.